நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. ஆண்டவர் நம்ம வீட்டில் வருவாரா? தேவதூதன் வருகிறத்தக்கதாய் நம்ம வீடு இருக்கிறதா? தேவதூதன் வருகிறார் என்றால் அந்த வீட்டுக்கும் பரலோகத்துக்கும் ஒரு உறவு இருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லார் வீட்டுக்கும் வந்துட முடியுமா? சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிற வீட்டில் தேவதூதன் பிரவேசிக்க முடியுமா? சினிமா பார்த்து கொண்டே உட்கார்ந்து கொண்டு இருக்கிற வீட்டில் தேவதூதன் பிரவேசிக்க முடியுமா? இல்லை. ஹல்லேலூயா. ஒரு பரத்தோடு இருக்கிற தொடர்பை அங்க குறிக்கிறது. ஹல்லேலூயா. அந்த தேவதூதன் வரும் பொழுது பாருங்க, வரப்போகிற காரியங்களை முன்னறிவிக்கிறார். அந்த தேவதூதன் யோசேப்பினிடத்திலையும் போய் காரியங்களை எச்சரிக்கிறார், வரப்போகிற காரியங்களை குறித்து எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சந்தோஷமான கிறிஸ்துவனிடத்துல பிறக்க போகிறார் என்ற சந்தோஷமான ஒரு காரியத்தை அங்க நம்ம பார்க்கிறோம். அங்க அந்த தேவதூதன் அங்க சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வீடு, ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கை பரலோகத்தோடு கனெக்டடா இருக்கிறதா? ஹல்லேலூயா. பரத்தோடு உறவு இருக்கிறதா? இன்றைக்கு நம்ம சர்ச்சுக்கு வருகிறோம், போகிறோம், அந்த நேரம் மாத்திரம் ஆண்டவரோடு கனெக்ட் பண்றோமா? இல்லை நம்ம வீட்டில் தனிமையா இருக்கிற சமயத்துல, வீட்டில் நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்துல நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்?